அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள், அதாவது மார்ச் மாதத்தின் பதிமூன்றாம் தேதி, மாசி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் தருகின்ற குபேரருக்கும் மங்கள வாழ்க்கையை தரக்கூடிய குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது நாளைய நாளில் இருக்குது. வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதியை குபேர பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பௌர்ணமி திதியானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை பதினோரு மணி நாற்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்குதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுநாள் வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது தான், சக்தி வாய்ந்தது தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு நிலவானது தன்னுடைய நேர்மறை ஆற்றல்களை இந்த பூமிக்கு வாரி வழங்கக்கூடிய நாள்னு பார்க்கும்போது இந்த பௌர்ணமியை வந்து சொல்லலாம். அதுவும் ஒரு குறிப்பிட்ட தமிழ் மாதங்கள்னு இருக்கும் பாருங்க, அந்த மாதங்களுக்குன்னே தனி சிறப்பு வந்து இருக்கும். அந்த சிறப்போடு கூடிய அந்த பௌர்ணமி அப்படிங்கிறது இன்னும் விசேஷமானதாக சொல்லப்படுது. அப்படி பார்க்கும்போது மகத்துவமான மாசி மாதம், அதுவும் சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரிய இந்த மாசி மாதத்தில் சந்திரனுக்கு உரிய இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது அதீத சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்ம குலதெய்வம் வழிபாடு செய்வது, சத்யநாராயணா பூஜை செய்வது, மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்வது, வாராகியம்மன் வழிபாடு செய்வது, இதெல்லாமே அற்புதமான பலன்களை வந்துட்டு நமக்கு கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் எப்போதுமே பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே கூடாது. மனம் வந்து எப்போதுமே தெளிவாக இருக்கணும். ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒன்று போட்டு குழப்பிக்கிட்டு நிம்மதியே இல்லாமல் இருப்பாங்க. ஒரு நிம்மதியாக தூங்கக்கூட முடியாத சூழ்நிலையில் சிக்கி தவிப்பாங்க. தெளிவான முடிவு அப்படின்னு ஒன்று அவங்களுக்கு எடுக்கவும் தெரியாது. எதையாவது ஒன்றை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் மனம் நல்லா தெளிவோட திடகாத்திரமான நல்ல ஒரு முடிவு எடுக்கக்கூடிய அந்த பவர் நமக்கு வேணும் அப்படிங்கும்போதும், செல்வ செழிப்பு ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படிங்கும்போதும் இந்த பௌர்ணமி வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் நமக்கு அதிகப்படியாக வந்துட்டு கை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு பரிகாரம். இதை செய்வதன் மூலமாக எண்ணிய காரியங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும், நல்ல ஒரு ஐஸ்வர்யம் லட்சுமி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருளும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் எப்போதுமே சுபிட்சம் வந்து பெருகணும்னு நினைக்கிற பெண்கள் எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அடுத்து பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பீரியட்ஸ் டைமில் இதை வந்து நீங்கள் செய்யக்கூடாது. வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படிங்கும்போது இந்த குழந்தைங்க கிட்ட சொல்லிக்கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம், அல்லது கணவர்கிட்ட சொல்லி இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை நமக்கு பதினோரு மணிக்கு மேலே தானே பௌர்ணமி திதியானது தொடங்குது. அப்போ நம்ம எப்போ செய்யணும்னா மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே வந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்கிறது சிறப்பு. ஒருவேளை நாளைய நாளில் உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து காலை எட்டு மணிக்குள்ளே கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இது வந்து நம்மளுடைய நிலைவாசலில் ஏற்றக்கூடிய சக்தி வாய்ந்த தீப முறை குறித்து தான். எப்போதுமே நம்மளுடைய நிலைவாசலை தூய்மையாக வச்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே வந்து நம்மளுடைய குலதெய்வம் வந்து காவலுக்கு நின்று நம்மையும் நம்ம குடும்பத்தையும் வந்து காப்பாற்றும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் எப்போதுமே நிலைவாசலை நீங்கள் தூய்மைப்படுத்தி வச்சுக்கணும். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு முறையாவது அதை நல்லா சுத்தமான தண்ணீர்லேயோ அல்லது பன்னீர்லேயோ நல்லா தொடச்சி புதுசாக வந்துட்டு மஞ்சள் குங்குமம் விடுவது, அங்கே பூக்கள் வச்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அற்புதமான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கும். இது வரைக்கும் நீங்கள் பண்ணல அப்படின்னா கூட நாளைய தினத்துலையாவது நீங்கள் இதை வந்து செய்யுங்க. முதல்ல உங்களுடைய நிலைவாசல் படியை வந்து நான் சொன்ன மாதிரி தண்ணீராலேயோ பன்னீராலேயோ நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. அடுத்தது நிலைவாசல் படியினுடைய ரெண்டு ஓரத்துலேயும் மஞ்சள் குங்குமம் வந்து நீங்கள் இட்டுக்கோங்க. ஒவ்வொருத்தங்க பட்டை மாதிரி போடுவாங்க, ஒவ்வொருத்தங்க அப்படியே வந்துட்டு பூசி விடுவாங்க. நீங்கள் எந்த மாதிரி பண்ணினாலும் சரி, மொத்தத்தில் அங்கே மஞ்சள் குங்குமம் விடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி சாதாரணமாக மஞ்சள் பூசுறதை காட்டிலும் அது கூட கொஞ்சம் ஜவ்வாது அல்லது பச்சை கற்பூரம் இது மாதிரி ஏதாவது ஒரு வாசனை பொருட்களை சேர்த்து அதன் மூலமாக நீங்கள் வந்துட்டு பொட்டு வைக்கிறது இன்னும் விசேஷமான பலனை வந்துட்டு கொடுக்கும். அடுத்தது யாருமே அந்த நிலைவாசல் படி நம்ம இப்படி தாண்டி வரோம் இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு பொட்டு வந்து வைக்காதீங்க. அங்கே வந்து வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து ரெண்டு ஓரங்களில் மட்டும்தான் வைக்கணும். அந்த தலைப்படியில் வந்துட்டு வைக்கக்கூடாது. சரி, இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு செம்பருத்தி இலை வந்து தேவைப்படுது. இந்த செம்பருத்தி இலை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பண வசிய சக்தி கொண்ட ஒரு இலை அப்படின்னே சொல்லலாம். செம்பருத்தி பூக்களாகட்டும் இலையாகட்டும் பணவசிய சக்தி கொண்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். எந்த நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தியாக இருந்தாலும் சரி, அதனுடைய இலைகள் அப்படின்னு நீங்கள் ஒரு ரெண்டு வந்து எடுத்துக்கோங்க. இல்லைங்க எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி செம்பருத்தி செடியும் இல்லை, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், எங்களுக்கு இந்த மாதிரி இலை கிடைக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செம்பருத்தி இலைக்கு பதிலாக வெற்றிலை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் நிச்சயம் வந்து பயன்படுத்துங்க. இது முதல்லயே வந்துட்டு சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு இதனுடைய நுனிப்பகுதியில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு நிலைவாசல் படிக்கு மேலேயும் இந்த பக்கம் ஒரு இலை இந்த பக்கம் ஒரு இலைன்னு வச்சுக்கோங்க.
அடுத்ததாக ரெண்டு சின்ன சின்னதான அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கையும் நல்லா தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. நீங்கள் புதுசாக அகல் விளக்கு வாங்கணுன்ட்டுலாம் இல்லை, ஆல்ரெடி நம்ம வீட்டில் ஏற்றுவதற்குன்னு பயன்படுத்திட்டு இருப்போம் இல்லையா, அதையே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இந்த அகல் விளக்கையுமே நீங்கள் வெறுமனே வைக்காமல் முதல்லயே இதனுடைய உள்புறத்துலேயும் வெளிப்புறத்துலேயும் நல்லா வந்து மஞ்சளையும் தண்ணீரையும் அல்லது மஞ்சளையும் பன்னீரையும் கலந்து நல்லா வந்து பூசி விடுங்க. பூசி விட்டுட்டு இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விளக்கே நல்ல ஒரு மங்களகரமானதாக இருக்கும். நல்ல ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கும். நாளைக்கு குபேர பௌர்ணமியாக இருக்கிறதுனாலையும் குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையாக இருக்கிறதுனாலையும் விளக்கு வந்து நம்ம இந்த மாதிரி வந்து டெக்கரேட் பண்ணுறதே நமக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை வந்து தரும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பூசி விட்டுருங்க. அதன் பிறகு இதில் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. பஞ்சுத்திரி வந்து போடுங்க. இந்த பஞ்சுத்திரியுமே வந்துட்டு நீங்கள் மஞ்சள் நிற திரியாக போடுறது சிறப்பு. மஞ்சள் நிறத்தில் திரி இல்லை அப்படிங்கும்போது வெள்ளை நிற பஞ்சு திரியை மஞ்சளால் கொஞ்சம் தோய்த்து எடுத்தீங்கும்போது அந்த மஞ்சள் கலராக மாறிடும். அதை வந்துட்டு நீங்கள் ஏற்றி வைக்கலாம். அடுத்ததாக இதுக்கு பக்கத்தில் மறக்காமல் வந்து பூக்கள் வைங்க. எந்த நேரத்தில் பூக்கள் வேணாலும் நீங்கள் வைக்கலாம். சிவப்பு மஞ்சள் எது வேணாலும் நீங்கள் வந்து வைக்கலாம். அடுத்ததாக பக்கத்தில் வந்துட்டு மறக்காமல் ரெண்டு ஊதுபத்தியோ அல்லது சாம்பிராணியோ வந்து ஏற்றி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணீராக இருக்கணும், எச்சில் படாத தண்ணீராக இருக்கணும். இந்த டம்ளருமே மண் பாத்திரமோ பீங்கானோ அல்லது கண்ணாடி டம்ளராக இருக்கிறது சிறப்பு. இந்த மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு தண்ணி வந்து பிடிச்சிக்கோங்க. இந்த தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் குங்குமம், அது கூட ஒரு நாலஞ்சு பூக்கள், ஏதாவது ஒரு பூக்கள் அதை நீங்கள் போட்டுட்டு அந்த விளக்குக்கு பக்கத்துலேயே வச்சுருங்க. ஏதாவது ஒரு ஓரத்தில் வைங்க, ரெண்டு பக்கமும் வைக்கணும் அப்படின்ட்டு இல்லை, ஏதாவது ஒரு ஓரத்தில் வந்துட்டு வச்சுருங்க. இப்போ நீங்கள் தீபத்தை ஏற்றி வச்சு நீங்கள் வீட்டில் வந்து இப்போ நிலைவாசலில் ஸ்டார்ட் பண்ணி தான் உள்ளே வந்துட்டு கற்பூர ஆரத்தி எல்லாமே வந்துட்டு காட்டுவீங்க. இதே மாதிரியே வந்துட்டு பண்ணிக்கோங்க. பண்ணினதுக்கப்புறமா இந்த விளக்கில் இருக்கிற அந்த எண்ணெய் வந்து குறைஞ்ச சமயத்தில் பூவின் காம்பு வச்சு நீங்களே வந்து குளிர வச்சுட்டு இப்போ அந்த விளக்கை வந்துட்டு நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, அதை மட்டும் இரவு முழுவதும் அங்கே வெளியிலேயே வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா அந்த நிலவினுடைய வெளிச்சம் வந்து அந்த தண்ணீரில் வந்து விழுகட்டும். அதனால் இதை அப்படியே வந்து விட்டுருங்க. மறுநாள் காலையில் எழுந்ததும், அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு அந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, அந்த தண்ணீரை வந்து எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய வீட்டில் பூஜை அறை, மூலை முடுக்குகள், பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடம் எல்லா பக்கத்துலேயுமே வந்து நீங்கள் இதைய தெளித்து விடுங்க. மீதி தண்ணீர் இருந்துச்சு அப்படிங்கும்போது அதை வந்து நீங்கள் நிலைவாசல் படி முன்னாடி கோலமெல்லாம் போடுவோம் இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் லைட்டாக தெளித்து விட்டு அங்கே வந்துட்டு கோலம் போடுங்க. இன்னும் தண்ணி மீதி இருக்குது அப்படிங்கும்போது அது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிக்கு வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. இது வரைக்கும் எத்தனையோ வழிபாடு பரிகாரம் செஞ்சு உங்களுக்கு கை கொடுக்கலைனாலுமே மாசி பௌர்ணமியில் இப்போ நான் சொன்ன இந்த நிலைவாசல் பூஜை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமான மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமே வேண்டாம். நீங்களே வந்து அசந்து போவீங்க, மற்றவங்களையும் வந்துட்டு செய்ய சொல்லி வற்புறுத்துவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்க போகுது. மறக்காமல் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.